மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டிய செயற்கை உபகரணங்கள் 5 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் பதுக்கிய குமரி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அதிகாரிகளால் பல லட்சம் மதிப்புள்ள உபகரணங்கள் தற்போது பயனற்ற முறையில் குப்பையாக ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கும் திட்டங்களை மாவட்டங்களில் தொடங்கி வைக்கும் ஆட்சியர் அந்த திட்டங்கள் பயனாளிகளுக்கு செல்கிறதா என்பதை கவனிக்காமல் விட்டதால் அரசுக்கு அவப்பெயரும் மாற்றுத்திறனாளிகளை வேதனையிலும் ஆழ்த்தியுள்ளது. தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மாற்றுத்திறனாளிகளை சுய சார்புள்ளவர்களாக மாற்றுவதற்காக கை மற்றும் கால் இழந்தவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் ரூபாய் 50,000 முதல் ரூபாய் 2 லட்சம் வரையிலான மதிப்புள்ள நவீன செயற்கை அவயங்களும் நடப்பதில் சிரமம் உள்ள குழந்தைகளுக்கு நடைபயிற்சி உபகரணங்களையும் இலவசமாக வழங்கி அவர்களின் தன்னம்பிக்கையை அரசு உயர்த்துகிறது. இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செயல்பட்டு வரும் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் அங்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசால் வழங்கப்படும் இலவச செயற்கை கை கால்கள் வழங்கப்படாமல் குப்பை போன்று குவித்து வைக்கப்பட்டுள்ளது. செயற்கை உபகரணங்கள் கேட்டு விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வலுவலகத்தில் உள்ள செயற்கை கால் வல்லுநர் அளவு எடுத்து அரசு அனுமதி பெற்ற உபகரணங்கள் செய்யும் ஒப்பந்ததாரர்களிடம் கொடுத்து 15 நாட்களுக்குள் உபகரணங்களை பெற்று மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டும். சில மாற்றுத்திறனாளிகள் அலுவலகம் வந்து பெறுவார்கள். வர முடியாதவர்களுக்கு அவர்கள் இல்லத்திற்கு சென்று கொடுப்பதற்காக ஒரு வாகனமும் அரசால் இந்த அலுவலகத்தில் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உபகரணங்களை முறையாக வழங்காததால் பல வருடங்களாக காத்திருந்தும் கிடைக்காத மனவேதனையில் தனியார் நிறுவனங்களில் அதிக விலை கொடுத்து உபகரணங்களை வாங்கிவிடுகின்றன. அரசால் குறித்த நேரத்தில் கொடுக்கப்படும் உபகரணங்களை மாற்றுத்திறனாளிகளை அழைத்து வழங்காமல் தனி அறையில் குப்பை போல் பதுக்கி வைத்திருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்களால் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்பட்ட இழப்பீட்டை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பெற்று செயற்கை உபகரணங்களை தங்கள் சொந்த பணத்தில் வாங்கிய மாற்றுத்திறனாளிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மட்டுமே அதிகாரிகள் தவறு செய்ய மாட்டார்கள் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் கருத்தாக உள்ளது. Dhinatamil, மாற்றத்தின் ஆரம்பம்.